Hi guys, welcome to DD nature. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம், நம்ம போய் வீடியோக்குள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, கூடவே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கைஸ், ஆல்ரெடி நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் என்னுடைய கிச்சன் எப்படி இருக்கு அப்படின்றது. கிச்சன் டூராகவே போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை செக் பண்ணி பாருங்க, கிச்சன் டூர் போட்டிருப்பேன். ஸோ இப்போ வந்து நான் வெறும் ஸ்டோரேஜ் கபோர்ட் மட்டும்தான் வந்து நான் காமிக்கிறேன். இது ஒரு விலாகா. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிச்சனில் பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கிச்சனில் இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றது ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சில டிப்ஸ் சொல்லுவோம். ஸோ அதுக்காக தான் இது வந்து நீங்கள் எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்க, கிச்சனில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க, எப்படி அக்சஸ் பண்ணுறீங்க, கஷ்டமாக இருக்கா இல்லை ஈஸியாக இருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய கிச்சன் ஸ்டோரேஜ் கபோர்டில் நான் எப்படியெல்லாம் வந்து ஈஸியான மெத்தடில் நான் வந்து அக்சஸ் பண்ணுறேன் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம வந்து ஒரு திங்ஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு நம்ம எழுதி வச்சிட்டோம்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க இல்லை குழந்தைங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்து எடுக்கணும் ஒரு பொருளை அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியான மெத்தடில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம வந்து மசாலா டப்பாவாக இருக்கட்டும், இல்லை நம்ம பருப்பு வகைகள் எல்லாமே வந்து கொட்டி ஃபில் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து இப்போ சிறுபருப்பு எது கடலப்பருப்பு எது அப்படின்றது குழந்தைங்களுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களாம் வந்து எடுத்து ஆக்சஸ் பண்ணணும், ஈஸியாக வந்து அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ நல்லாயிருக்கும். அது நம்ம வந்து வீட்லேயே இருக்க ஸ்டிக்கர் ரெடி பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ஆன்லைனில் இப்போ நிறைய ஸ்டிக்கர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாங்கி கூட நம்ம வந்து எழுதி ஸ்டிக்கர் அந்த பாக்ஸில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுட் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து பிளைனாக நம்ம வாங்குறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ சொல்லிடுறேன். இப்போ இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் அமேசானில். இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நான் இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து நான் வாங்கி ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்ததில் ஒரு 2 பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆயிருந்தது, மேலே மூடி மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது இந்த பாக்ஸ் தான். ஸோ இந்த பாக்ஸில் வந்து மற்றபடி எனக்கு வேறு எந்த குறையும் இல்லை, நல்லாவே இருந்தது. இது ஏதோ ஒரு பாக்ஸ் பேக்கிங்கில் வரும்போது உடஞ்சுதா என்ன அப்படின்னு தெரியல. ஸோ அந்த 2 பாக்ஸ் நான் ரிட்டன் போடலை. அந்த மூடியை வந்து நம்ம ஒரு கம்மு போட்டு ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு உடனே வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரில் இந்த மாதிரி ஒயிட் மார்க்கர் வச்சு எழுதுனோம்னா நல்லா வந்து தெளிவாக தெரியுது. இதே ஸ்கெட்ச் வச்சு எழுதுனா தெரிய மாட்டேங்குது, பாருங்க, நீங்களே பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒயிட் மார்க்கர், சிடி மார்க்கர் மாதிரி வாங்கி நீங்கள் எழுதி ஒவ்வொரு திங்ஸ்லேயும் பேர் எழுதி ஒட்டிடுங்க அந்த பாக்ஸ் மேலே. ஒயிட்டாக வாங்குறது பெஸ்ட் அப்படின்னு சொன்னதுக்கு ரீசனே நம்மளுக்கு அதில் என்னென்ன சீட்ஸு, அதாவது என்னென்ன டால்லாம் நம்ம போட்டு வைக்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சரை பெட்டி வாங்கிக்கோங்க. நான் வந்து பிளாஸ்டிக்ல வாங்கி வச்சிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்க அழகா. ஸோ இது வாங்கி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. அது அப்படியே வேஸ்ட்டாக வைக்கிறது வீணாக போகுது. ஸோ அதனால் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸை தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து சீரகம், வெந்தயம், சோம்பு, மிளகு, கடுகு, அடுத்து வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது அத்தனையுமே நம்ம வந்து அந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. நம்ம இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து கவுண்டர் டாப்பில் வச்சு நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மட்டும் இல்லை, பெரியவங்களாக இருக்கட்டும் இல்லை குழந்தைங்களா இருக்காங்க செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மிளகு கடுகு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கடுகுல ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் பொழுது கடுகு உளுத்தம்பருப்பு போடுறோம் இல்லையா, அப்போ வந்து அப்படியே வந்து எடுத்து போட்டுக்கலாம், இப்போ தனியாக வந்து எடுத்து போடாமல். ஸோ இதில் இன்னொரு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சரை பெட்டியில் எப்பொழுதுமே வந்து ஒரு 5 ரூபாய் காயின் வந்து வச்சு வைங்க. அது ஒரு காயினாக இருக்கட்டும், 2 காயினாக இருக்கட்டும், இது வந்து சாஸ்திரப்படி வைக்கணும் அப்படின்றது அவசியம். எங்களுக்கு எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க, அதனால நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். இது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த அஞ்சரை பெட்டி வந்து பித்தளையிலையும் இருக்குது, ஸ்டீல்லையும் இருக்குது. ஸோ பிளாஸ்டிக்கில் பார்க்க அழகாக இருந்ததுன்னு நான் ஒரு வாட்டி மார்க்கெட் போயிருந்தப்போ வாங்கி வச்சிட்டேன். ஸோ அதை வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் அஞ்சரை பெட்டி எப்படி வச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெஸ்ட்டு அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து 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 டெய்லி நம்ம வந்து யூசேஜ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் நம்ம வந்து கொட்டி அழகாக வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாகவும் இருக்கும். ஸோ மீதி நம்ம வந்து இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் வாங்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து கடலை பருப்பு வாங்குறோம், உளுத்தம் பருப்பு வாங்குறோம், இல்லை மூக்கடலை, பீன்ஸு, சோயா பீன்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸுங்க வாங்கி அழகாக போட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் அந்த ஸ்டிக்கர் இன்னும் ஒட்டலை. ஸோ உங்கள் காமிக்கிறதுக்காக உங்களுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். அதே மாதிரி ஆக்சஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு டம்ப் பண்ணி வைக்காம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்டு வச்சிங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுக்க ஒரு பாக்ஸ் இடைவெளி இருக்கும், ஈஸியாக இருக்கும். நான் வந்து என்னுடைய கிச்சன் ஸ்டோரேஜில் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுடைய விருப்பம் தான், நான் கட்டாயப்படுத்தலை, அதையும் சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, எங்களையும் யூஸ் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிலர் கமெண்ட்ல கேட்பாங்க, அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும், பெண்களுக்கும் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம செய்யறதுக்காக இருக்கட்டும், இல்லை க்ளீன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், நம்ம இப்போ நம்மளுடைய கிச்சனில் அதுக்காக தான். ஸோ நம்ம ஃபில் பண்ணி இந்த மாதிரி வச்சாச்சு. நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அஞ்சரை பெட்டியிலேருந்து. ஸோ அதுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அழகாகவும் இருக்கும், நல்லா லாக், நல்லா ஏர் டைட்டாக இருக்குது. ஸோ எதுவுமே வந்து ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி இதில் இந்த கண்டெய்னர்ஸ் வந்து ஒரு 4 கண்டெய்னர்ஸ் இது கிஃப்டாக வந்து இருந்தது. ஸோ அதில் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாயசம் வைக்கிறதுக்கு அந்த வெள்ளரி சீட்லாம் சொல்லுவோம் இல்லையா, பூசணி விதை, அப்புறம் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலான்ட்டு நான் அதில் போட்டு இது எல்லாமே ஸ்டோரேஜில் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து துவரம்பருப்புலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த துவரம்பருப்புலாம் மீதி நம்ம 1 கிலோ மட்டும் வாங்க மாட்டோம், 2 கிலோ அந்த மாதிரி வாங்குறோம் அப்படின்னா அந்த மீதி இருக்கிறத வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் வந்து வச்சுருக்கேன், அதாவது பக்கெட்டில் போட்டு. ஸோ அது காலியான பிறகு இதை எடுத்து திருப்பி மறுபடியும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் இன்னொன்று டிசப்பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் இப்போ போட்ட ரீசெண்டான இப்போ வீடியோவில், கிச்சன் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வாங்குறீங்க அப்படின்னா 1 kgக்கு மேலே இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. நான் கரெக்டாக 1000 ml வாங்கினேன். அதனால் அந்த 1 கிலோ பேக்கெட் கட் பண்ணி கொட்டினோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் துவரம் பருப்போ இல்லை உளுத்தம் பருப்போ நின்று போயிடுது. ஸோ அதை கவர்லேயே வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நான் அந்த மிஸ்டேக் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஒரு 1200 ml வாங்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நம்ம 1 kg வந்து தாராளமாக கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அரிசி டப்பா வைக்கிறோம் இல்லையா, அது வந்து நான் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன், ஸ்டீலில் வாங்கணும்னு இருக்கேன். அதை வாங்கிட்டு நான் அடுத்த அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த அரிசி டப்பாவுக்கு மேலே கட்டாயமாக இந்த 2 பொருள் இருக்க வேண்டும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜல்லடை முறம், 2 முறமாக இருக்கணும், ஒத்த முறமாக வைக்காதீங்க. அது ஒரு டிப்ஸாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து பக்கத்துலேயே ஒரு சிங்கிள் டோர் போட்ட மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் 2 இதில் வந்து நான் செல்ஃபில் வந்து மிக்சி வச்சுட்டேன். ஸோ அடுத்த செல்ஃபில் வந்து ஆயில் ஐட்டங்க, அப்புறம் வந்து நெய் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தனியாக வச்சுக்கிட்டேன். ஸோ எதனா நம்மளுக்கு லீக்கேஜ் ஆகுது அப்படின்னா மற்ற ப்ரொவிஷனில் வந்து லீக்கேஜ் படாது இல்லையா. ஸோ அதுக்காக பாட்டில் ஐட்டம், அப்புறம் இந்த நெய், தேன், எண்ணெய் இதெல்லாம் வந்து தனியாக ஒரு பாக்ஸ் வந்து செட்டப் பண்ணி வச்சுட்டோம். அந்த ஸ்டோரேஜில் ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு எடுத்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. ஆயிலெலாம் தனியாக இருந்தால் பெஸ்ட்டு. ஸோ அதனால் சொல்கிறேன்.
நான் என்னோட வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலெலாம் வந்து இதுதான். நான் இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, ஆடு கிடையாது, இப்போவும் சொல்கிறேன் திரும்ப. ஸோ இது வந்து நம்ம ஸ்டோரேஜில் வச்சுருக்கிறதுனால அப்படியே காமிக்கிறேன், பேரை மறைச்சி காமிக்கல. ஸோ இப்போ நம்மளுடைய ஆயில்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு ஒரு செல்ஃபில். இன்னொரு செல்ஃபில் வந்து ஏர் டைட் பண்ண நம்ம வந்து கட் பண்ணுற பேக்கெட்டு வந்து திருப்பி மறுபடியும் ஏர்லாக் பண்ணுற மாதிரி நல்லா டைட்டாக வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கிளிப்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதனால் அது மட்டும் இல்லை, நம்ம துணி கிளிப்பு துணிக்கு போடுறோம் இல்லையா, அந்த கிளிப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்பளம் பேக்கெட்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத வந்து இந்த மாதிரி டைட் பண்ணி கிளிப்பு போட்டு வச்சிருவேன், பெஸ்ட்டு. ஏன்னா அப்பளம்லாம் வந்து கொட்டி வைக்கணும் அப்படின்னா திருப்பி அது ஒரு ரேக் வந்து நம்ம தனியாக வந்து அடுக்க வேண்டியதாக இருக்கும், நிறைய பாக்ஸஸ் வந்து தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி கவர்லேயே இருக்கட்டும்னு பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஃப்யூச்சரில் வந்து அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் காட்டுறேன் பாருங்க, இது 1000 ml வந்து வாங்கினது. கீழே இருக்கிறது அந்த ப்ளூ கலர் மூடி போட்டது வந்து 750 ml. அதனால ஹாஃப் கேஜி வாங்கினோம்னா கரெக்டாக இருக்குது இதில் ஃபில் பண்ணுறதுக்கு. இதில் 1 kg fill பண்ணுறது தான் வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிப்ஸாக சொல்கிறேன் நான், இது வந்து நீங்கள் எப்போவுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கோங்க. பாக்ஸ் பெருசாக வாங்கினா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. ஸோ என்னுடைய கிச்சன் ஸ்டோரேஜில் நான் என்னென்னலாம் வந்து ஆக்சஸ் பண்ணுறேன், எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கூட ஆல் இன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைல் கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.